Sir, D J Talk channel சார்பாக வணக்கம்.
வணக்கம்.
பா.ம.க விவகாரம் பற்றியும் அக்கட்சியின் எதிர்காலம் பற்றியும் உங்களது கருத்து என்ன?
பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு இயக்கத்தின் தனிப்பட்ட பிரச்சனை குறித்து நாம் விவாதிக்க வேண்டியதில்லை என்று நினைத்தாலும் அந்த கட்சியுடைய பிரச்சனை பொதுவெளியிலே வந்து விவாதிக்கப்படுகிறது. இரண்டாவதாக, அரசியல் இடைத்தரகர் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி இந்த பஞ்சாயத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் நாம் பார்க்கிறோம். இவையெல்லாம் பார்க்கிற பொழுது தமிழகத்திலே கடந்த பல ஆண்டுகளாக ஒரு முக்கியமான இயக்கமாக இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்ட பிளவு என்பது அப்பா மகன் சம்பந்தப்பட்ட பிளவாக இருக்கிறதே தவிர இது கொள்கை சார்ந்தோ அல்லது கட்சிக்குள் தொண்டர்கள் மத்தியிலே ஏற்பட்ட பிளவாகவோ இதை நாம் பார்க்க முடியாது. எல்லோரும் சொல்வது போல வன்னியர் அறக்கட்டளை குறித்தும் கட்சிக்குள் தனது குடும்ப உறுப்பினர்கள் சில பேரை மீண்டும் பொறுப்புகளை கொண்டு வருவதற்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முயற்சி செய்கிறார் என்பதாலும் இது போன்ற பிரச்சனை வெடித்திருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். இந்த பிரச்சனை குறித்து மிக பரவலாக எல்லோரும் பேசுகிற போது ஒரு அரசியல் கட்சி இன்றைய தினம் பிளவுபடுகிறது என்று சொன்னால் கட்சி தொண்டர்களாலோ அல்லது கொள்கை ரீதியான மோதல்களாலோ பிளவுபட்டால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இது தனிப்பட்ட முறை அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான ஒரு சண்டையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கடந்த பேட்டியிலே சொன்னபோது கண்ணீர் மல்க தன்னை தன் மகன் அவமானப்படுத்தி விட்டதாகவும் தாயார் மீது பாட்டில் எடுத்து வீசியதாக என்று சொல்வதையெல்லாம் கேட்கிற பொழுது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. பாட்டாளி கட்சி வாக்குகள் என்பது முழுக்க முழுக்க வன்னியர் இனத்தை சார்ந்தது. ஆனால் அந்த வாக்குகள் இனிமேல் இவர்களுக்கு கிடைக்குமா என்கின்ற சந்தேகம் இந்த உட்கட்சி சண்டையினால் ஏற்பட்டிருக்கிறது என்பதும் உண்மை. சமூக நலன் சார்ந்து பிரச்சனையை அணுகிய ஒரு இயக்கமாக பார்க்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சுயநலத்திற்காக பிரிந்திருப்பதாகத்தான் இன்றைய தினம் தோன்றுகிறது. நான் இன்னொன்றையும் கூட யோசித்து பார்த்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் இரண்டாக நிற்குமோ என்கின்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. அதற்கு முக்கியமான காரணம், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக இருக்கிறார். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு சென்றால் தனது கட்சியுடைய எதிர்காலம் பாதிக்குமோ என்கின்ற அச்சத்தில் ராமதாஸ் இருக்கிறார். எனவே இந்த இரண்டு பிரிவாக பிரிகிற பொழுது ஒருவேளை திமுகவை நோக்கி ராமதாஸ் அவர்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை வைத்து பார்க்கிற போது எப்படியாவது சில சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் திமுக கூட்டணியில் இணைந்தால்தான் முடியும் என்கின்ற உண்மையான நிலையை ராமதாஸ் அவர்கள் உணர்ந்திருக்கிறார் என்று நான் நினைக்கின்றேன். திமுகவில் இருக்கும் வன்னியர் இனத்தை சார்ந்த தலைவர்களும் ராமதாஸ் தங்களோடு வர வேண்டும் என்கின்ற முயற்சி மேற்கொண்டிருப்பதாக சில பேர் சொல்லுகிறார்கள். இவையெல்லாம் வருங்காலத்தில் தான் எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியும். ஆனால் மொத்தத்தில் இனிமேல் வன்னியர் வாக்கு வங்கி என்பது முழுமையாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைக்குமா என்பது சந்தேகமே. ஏற்கனவே வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிற நிலையில் இரண்டு பிளவாக இருக்கிற பொழுது வரக்கூடிய வாக்குகள் இன்னும் எந்த அளவுக்கு குறையும் என்று நாம் சொல்லவும் முடியாது. அப்பாவும் மகனும் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருந்திருந்தால் அவருடைய கௌரவம் காப்பாற்றப்பட்டிருக்கும், கட்சியினுடைய வலிமையும் காப்பாற்றப்பட்டிருக்கும். கட்சியில் தலைவராக வருபவர்கள் தங்கள் பிள்ளையை அரசியலுக்கு கொண்டு வருகிற பொழுது நின்று நிதானித்து கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், தந்தையார் அவர்கள் இருக்கின்ற வரை அவரது பிள்ளைகள் அடக்கி வாசிக்க வேண்டும். பிள்ளைகளை பதவிக்கு கொண்டு வருகிற பொழுது பெற்றவர்களும் யோசித்துக் கொண்டு வர வேண்டும். அவைகளை எல்லாம் தாண்டி மிகுந்த இளம் வயதிலேயே எந்த தியாகமும் இல்லாமல், எந்த உடல் உழைப்பும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகச் சிறிய வயதிலேயே மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்ததனுடைய விளைவு ராமதாஸ் அவருடைய உழைப்பு, அடிமட்டத்திலே இருந்து அந்த கட்சியை அவர்கள் கொண்டு வந்த நிலை, இவைகளை எல்லாம் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லையோ என்று நமக்கு தோன்றுகிறது. யானை படுத்தாலும் குதிரை மட்டம் என்று சொல்வார்கள். அதுபோல ராமதாஸ் அவர்கள் என்னதான் வயது கூடியவர்களாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் பார்க்கிற பொழுது வன்னியர் இனத்திலேயும் சரி, கட்சிக்குள்ளேயும் சரி, தொண்டர்கள் மத்தியிலே அவர்களுக்குத்தான் மிக அதிக செல்வாக்கு இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். அது எதிர்காலம் நிச்சயமாக அதை காட்டும் என்றும் நான் நம்புகிறேன். மொத்தத்தில் வன்னியர் சங்கத்திற்காக ஆரம்பித்த அந்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்த பிறகு பலமான ஒரு அரசியலை ஒரு காலகட்டத்தில் எடுத்து இன்றைய தினம் தேய்ந்து போயிருக்கிறது என்பது உண்மை. எதிர்காலத்தில் இந்த இயக்கம் என்பது எந்த அளவுக்கு வலிமையோடு தமிழகத்தில் நடைபெறும் என்பதும் ஒரு கேள்விக்குறியானதுதான். பொதுவாக ஒரு அரசியல் இயக்கம் என்பது ஒட்டுமொத்த மாநில மக்களின் நலனுக்கானதாக இருக்க வேண்டும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கான கட்சியாகத்தான் தன்னை இப்பொழுது அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நமக்கு தெரியவில்லை. அது மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரை எதிர்காலத்தில் இனிமேல் ஜாதி ரீதியாக மத ரீதியாக செயல்படுகிற கட்சிகள் மக்களிடத்திலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக வேண்டும் என்பதுதான். இனி ஒரு சமுதாயத்துக்கான ஒரு இயக்கங்களை வைத்து நடத்துவது என்பதும் ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்குள் ஏற்படுகிற அந்த பிளவின் காரணமாக அந்த சமுதாய மக்களிடத்திலே நம்பிக்கை இழப்பினையும் ஏற்படுத்துகிறது. முதலியார் சங்கமாக இருந்தாலும் சரி, கொங்கு வேளாண் சமுதாயமாக இருந்தாலும் சரி, வேறு தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அந்தந்த இனத்துக்காக துவங்கிய இயக்கங்கள் எல்லாம் அந்த இனத்தின் சார்பில் ஒன்று இரண்டு பேர் தங்களை வளப்படுத்துவதற்கும் வலிமைப்படுத்திக் கொள்வதற்கும் தான் பயன்படுகிறதே தவிர ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாய மக்களுக்கு உண்மையான ஒரு அரசியல் கட்சிகள் செய்கிற அளவுக்கு கூட அந்த ஜாதி ரீதியாக துவங்கிய சங்கங்கள் அவர்களுக்காக எந்தவித பலனையும் தருவதில்லை என்பதும் உண்மை. இது எதிர்காலத்தில் இளைஞர்கள் படித்து வருகிற பொழுது விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கிறது என்று நான் நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
தங்கள் கருத்தை பகிர்ந்ததற்கு D J Talk channel சார்பாக நன்றி.
நன்றி.